தனுசு, உங்களுக்கு எப்பவுமே பாருங்க இதயத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும். இயற்கையிலே நீங்கள் வீரமான செயல்களை செய்ய விரும்பக்கூடிய நபர்களாக குணம் படைச்சவங்களா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே எண்ணற்ற நல்ல குணம் நிறைய இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ஆற்றல் அதிகமாக இருக்கும், ஆர்வம் நிறைஞ்சிருக்கும். வாழ்க்கையோட உண்மையான தத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். பொதுவாகவே நாம் ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு நாளுமே நல்லது நடக்கணும், எல்லா விஷயத்திலுமே நன்மை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பான ஒரு விஷயம். அப்படி அனுதினமும் நீங்கள் நினைக்கிறது நடக்கணும், நல்லது உங்களோட வாழ்க்கையில் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் சில காரியத்தை தொடர்ந்து செய்யணும். அந்த இறை வழிபாடை நீங்கள் எப்படி செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான விளக்கத்தையும் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் யோகத்தை கொடுக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி யாரும் அறிஞ்சிடாத வகையில் பல விஷயத்தில் தேடல் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்பவுமே பிடிச்சதாக இருக்கும். உங்களை சுற்றி எப்பவுமே நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. நண்பர்களோட வெளியில் சுற்றுறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். தனுசு ராசிக்கு குரு பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால நீங்கள் வியாழக்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவானுக்கு காட்சி கொடுத்த இடம் திருச்செந்தூர் அப்படிங்கிறதுனால தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை மனமாற வழிபாடு செய்யுங்க, நன்மையை பெற முடியும். வருடத்தில் ஒரு முறையாச்சும் நீங்கள் கட்டாயம் திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. முடியாதவங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட திருச்செந்தூர் முருகன் புகைப்படம் வாங்கி வச்சு நெய் தீபமேற்றி மனமாற வழிபட்டுட்டு வாங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பிறக்கும், நன்மை உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானோட பரிபூர்ண அருளும் நிறைஞ்சு எல்லா விஷயத்திலுமே நன்மை கிடைக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் திருச்செந்தூர் முருகனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இதுவுமே உதவியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசி இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருக்கு இல்லையா, இதை வச்சு பார்க்கும்போது நிறைய நன்மையும் இருக்குது, சில சவாலும் இருக்குது. நன்மையை பெறணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். அலைச்சலான விஷயத்தை சந்திச்சாதான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயம் நடக்கும். ஒரு வேலையை 10 முறை திரும்பி திரும்பி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். நீண்ட தூர பயணம் வரலாம், இதனால அலைச்சல் வரும்.
ஆனால் இந்த அலைச்சல்லாம் பெரிதுபடுத்தாமல் நீங்கள் செய்ய நினச்ச வேலையை கட்டாயம் நல்லபடியாக செய்யுங்க. இறுதியில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். இதை மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, முருகப்பெருமான் மேலே பாரத்தை போட்டுட்டு கூடவே இருமுருகான் வேண்டிக்கிட்டு நீங்கள் விஷயத்தை செய்யுங்களேன், பிரச்சனை தீரும். கடவுளின் பரிபூர்ண அருளாலும் வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி சில தடங்கள்லாம் வரதான் செய்யும். அதை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் தெம்பாக செய்யுங்க. அந்த விஷயத்தில் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும், பிரச்சனையுமே தீரும். இந்த மாதம் பிரச்சனையை கண்டு துவண்டு போய் மட்டும் உட்காந்துடாதீங்க. ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு இந்த மாதம் நிறைய முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் முருகப்பெருமானை கும்பிடுங்க. கஷ்ட காலத்துலேயுமே நன்மை உங்களுக்கு நல்லதாக நடக்கும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமாக அமையும். இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் வந்து கன்னி ராசிலையும் துலாம் ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. புதன் வந்து கன்னி ராசியில 10ஆம் இடத்துல 1ஆம் தேதி வரைக்கும், துலாம் வந்து 11ஆம் இடத்துல 3ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். விருச்சிகம் ராசியில 24ஆம் தேதியிலேருந்து நகர போறாரு. சுக்கிரன் 8ஆம் தேதி வரைக்கும் நீச்சத்துல இருக்க போறாரு. செவ்வாய் துலாம் ராசியிலையும், குரு மிதுன ராசியிலையும், சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக அமைப்புகள் உருவாகி இருக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக அமைப்பால் ஏற்படக்கூடிய பலன்கள் தொழில், வேலை, குடும்பம், வியாபாரத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, அந்த மாற்றம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் இந்த கிரக அமைப்பு பார்க்கும்போது ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமான நேரத்தை கொடுக்கும். தனிப்பட்ட முறையிலையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இந்த வாய்ப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல வளர்ச்சியை பெற போறீங்க. உங்களை நீங்களே நிரூபிப்பதற்கான சரியான வாய்ப்பெல்லாம் வரும். அந்த வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய சக ஊழியர்கள் கிட்ட இருந்து உங்களுக்குமே நல்ல பேரும் கிடைக்கும், ஒரு நம்பிக்கையும் வரும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பாருங்க, அதை பெறக்கூடிய அம்சம் வரும். உங்க மேல் அதிகாரிகள், உங்க கூட வேலை செய்கிறவங்க, அவங்களோட ஆதரவு பக்கபலமாக இருக்கும். நீங்கள் உங்களோட எல்லா வேலையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. ஆனால் சின்ன சின்ன சிக்கல் தடங்கள் வரும். அதை உடை தெரியக்கூடிய ஆற்றலுமே குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அது அடுத்த விஷயம். ஆனால் நீங்கள் தடை தாமதம் வருது அப்படிங்கிறதுனால தோண்டு போய் மட்டும் உட்காந்துடாதீங்க. அது பின்னடைவு தான் கொடுக்கும். முயற்சி முன்னேற்றத்தை கொடுக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடைசி வாரத்துல உங்களுக்கு ஒரு பயணம் ஏற்படும். அதனால சில மாற்றங்களும் வரும். அது நல்லதாக கூட இருக்கலாம். அதுவும் இறை வழிபாடு பயணமாக இருந்தால் ரொம்பவுமே நல்லது. அது கட்டாயமாக நன்மையை தான் கொடுக்கும்.
தொழில் மற்றும் வேலை விஷயத்துல பார்த்தா இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வீட்டில் சூரியனும் 11ஆம் வீட்டில் செவ்வாயும் இருக்கக்கூடிய அம்சம் உங்களோட இலக்குகளை வேகமாக நகர்த்தும். சிறப்பான அங்கீகாரம் இந்த சமயத்தில் கிடைக்கும். 17ஆம் தேதியிலிருந்து 11ஆம் வீட்டில் சூரியன் லாபத்தையும் குழுவின் மூலம் ஆதரவையும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார். நிலுவையில் வச்சிருந்த வேலையை கூட நீங்கள் அப்போ ரொம்பவுமே சுமூகமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. 8ஆம் வீட்டில் உச்ச குரு 18ஆம் தேதியிலேருந்து கிரகம் மாற்றம் அடைகிறதுனால உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். கொள்கை, கடன், காப்பீடு விஷயம், மூத்தவங்களோட ஆதரவு, இது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கும். 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், 12ஆம் வீட்டில் புதன் இருக்கிறாரு. அமைதியான எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் கையாளணும். தேவையற்ற வாக்குறுதியை மட்டும் இந்த சமயத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. எல்லாம் என்னால் செய்ய முடியும், நான் பண்ணித்தரேன்னு கூட யாருக்கிட்டையும் வாக்குறுதிலாம் கொடுக்காதீங்க. நீங்கள் செய்கிற விஷயங்கள் அது பாட்டுக்கு நடக்கும். வாக்குறுதி கொடுத்துலாம் யாருக்கும் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் தேவையில்லை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்தா தொழில் மற்றும் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. பொருளாதார நிலையை பார்த்தா 3வது வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குதுன்னு கூட சொல்லலாம். தடை தாமதம் நீங்கும், வருமானம் அதிகரிக்கும், முதலீட்டில் நல்ல ஒரு வருவாயுமே வரும். நீங்கள் ஒரு வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. திட்டமிட்டால் நீங்கள் வாங்குறதுக்கு இது சரியான நேரம். 24ஆம் தேதிக்குள்ள எல்லா நன்மையும் நடக்கும். கடைசி 2 வாரத்தில் செலவெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். 12ஆம் வீட்டில் புதன் மற்றும் செவ்வாய் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் அவ்வப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வருமானம் ஒரு பக்கம் வருதுன்னா செலவும் ஒரு பக்கம் சின்ன சின்னதாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உறவுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சண்டை சச்சரவு நீங்கும். சண்டை போட்டுட்டு பேசாதவங்க கூட கொஞ்சம் இப்போ பேசுவீங்க. பக்கத்து வீட்டில் கூட ஏதாவது பேசாமல் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்த நண்பர்கள் கூட இப்போ வந்து இணக்கமாக பேசுவாங்க. உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். நீங்கள் திருமணம் அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதம் பாருங்களேன், நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு குடும்ப விழாவிலையும் கலந்துப்பீங்க. உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பழைய விஷயத்தெல்லாம் பேசி இனிமை காணக்கூடிய வாய்ப்பு இப்போ உண்டாகியிருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையிலிருந்து விரைவாக மீண்டு வர போகிறீங்க. பெரிய பிரச்சனை எதுவுமே ஏற்படாது. ஆனால் கடைசி வாரத்தில் நீங்கள் இந்த கழுத்து வலி, நரம்பு தொடர்பான சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கரெக்டாக வேலை செய்யுங்க. சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. வழக்கமாக தினசரியான வழக்கத்தை தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தாலே எந்த ஒரு உடல் பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேம்பாட்டில் இருக்கும். வியாபாரம் இதில் வந்து சுயதொழில், கூட்டாண்மை ரெண்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட விற்பனை மற்றும் வருமானம் நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு வரும். முதலீட்டுக்கெல்லாம் இது ஒரு நல்ல தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த மாதம் உங்களோட கூட்டாளிகள் உங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்க விரும்புனீங்கன்னா, உங்கள் புதிய தொழில் ஏதாவது செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல நேரம்னு கூட சொல்லலாம். அதுக்கான சாதகமான வாய்ப்பு இருக்குது. கடைசி வாரத்துக்கு முன்னாடி அதை செய்யறது ரொம்பவுமே நல்லது. மாணவர்களுக்குமே இது ஒரு சிறப்பான நேரம். நீங்கள் விரும்பிய பாட படிப்புகளில் நல்ல ஒரு மதிப்பு எடுக்க போறீங்க. நல்லா படிக்கிறது, நல்ல ஒரு ஞாபக சக்தி, இது எல்லாமே ஏற்படும். இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை பரிகாரமாக நினச்சிக்கோங்க. இதை தொடர்ந்து பண்ணுங்க, நன்மையும் நீங்கள் பெறுவீங்க. 8ஆம் வீட்டில் உச்ச குரு 18ஆம் தேதியிலேருந்து சஞ்சாரம் செய்ய போறாரு. நீங்கள் உங்களுடைய குருக்களையும் பெரியவங்களையும் மதித்து நடக்கணும். லாபத்தை நிலைப்படுத்தணும் அப்படின்னா வியாழக்கிழமையில மஞ்சள் நிற இனிப்புகளை நீங்கள் தானம் செய்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கைகளால் மஞ்சள் நிற இனிப்புகளை தானம் கொடுங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும், உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை தீரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.